ஒரு காலத்தில் ஒரு சிறந்த நூலகக் கட்டிடத்தில் தொங்கியிருந்த செப்பப் பலகை தெரிவித்துள்ளார். மூளை காய்ந்தால் உலகம் வளம் காய்கிறது. நம் எப்போதும் ஓய்ந்து கொண்டிருக்கும் நரம்புத் துடிப்பு எழுபது வயதுக்குப் பிறகும் இளமையாக இருக்க வேண்டுமென்றால் சில பழக்கங்களைக் கழற்றி சில புதிய பழக்கங்களை அழைக்க வேண்டியது அவசியம். இன்று நாம் பார்க்கப் போகும் எட்டு உள்விரிதல்கள் உங்கள் மூளையை மெழுகுவர்த்தி போல உருகச் செய்யும் காற்று. இவை தெரியாதபோது துணிவற்ற வாழ்க்கை. இவை தெரிந்த பின் கடந்து செல்லும் பாதையில் தங்கமழை. நான் இப்போது பகிரப்போகும் தகவல் முழுவதும் இலவசம். அதற்காக இந்த காணொளிக்கு விருப்பம் பட்டனை சொடுக்கி நன்றி தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிலருக்கு வீடியோவை வேகமாக முடிவுக்கு தள்ளிச் செல்லும் ஆசை ஏற்படலாம். அது ஒரு பெரிய தவறு. இவ்வீடியோவை முடிக்கும் வரை பார்க்காவிடில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கிய குறிப்புகள் கைசூரியமாகவே தவறிவிடும். எனவே ஒரு காபி எடுத்துக்கொண்டு நிம்மதியாக உட்காருங்கள். நாம் புறப்படலாம். பழக்கம் ஒன்று, இருள் பிணைப்பை விடுவிக்க. நீண்ட நேரம் சிற்பமான இருளில் முடங்கிப் போவது மூளையின் விரிவு பங்களிப்பை தடுக்கிறது. வெப்ப வெளிச்சத்தில் தோன்றும் டோபமின் ஊக்கம் மறைக்கப்படும் போது நினைவு மரபு பாதைகள் மெதுவாக சுருங்குகின்றன. ஒவ்வொரு காலையிலும் கனரக திரைக்கதவை திறந்து வெளிச்சத்தைக் கண்டால் கடைசி வரை முழு திறனோடு வளர்கிறது. காலை எழுந்தவுடன் சாளரம் திறந்து சூரிய கதிரை முகப்பதட்டத்தில் வைத்துச் சில நிமிடம் மூச்சை இழுத்து விடுங்கள். வெளிச்சம் புரவலனாகிவிடும். பழக்கம் இரண்டு, தூக்கக் கலக்கம் தவிர்க்க. குறைந்த நசியுறும் தூக்கம் நரம்பு திசுக்களை பஞ்சு போல பிணைந்துவிடச் செய்கிறது. இரவு இரு மணிக்கு உறக்கம் கலைந்தால் அடுத்த நாள் கவனம் கிழிக்க பஞ்சாகும். ஆராய்ச்சி சான்றுகள் காட்டுகின்றன, ஏழு மணியிற்கு முன்னர் உறங்கிவிடாத தினங்களில் நினைவுச் சோதனை மதிப்பெண் பத்து பங்கு குறைந்தது. உறங்கும் கால் மணி நேரத்திற்கு முன் தொழில்நுட்பக் கருவிகளை நிறுத்தி மெல்ல தேநீர் குடித்து மெதுவான இசை கேட்டால் மெலட்டோனின் சுழற்சி சமநிலை எட்டும். பழக்கம் மூன்று, அதிக சர்க்கரை கட்டுப்பாடு. உடலில் சத்து களஞ்சியமாகத் தோன்றும் சர்க்கரை நரம்பு மூச்சை தாக்கும். தொடர்ந்து அதிக சர்க்கரை எடுத்தால் மூளையில் உள்ள நினைவு மையம் சுருண்டுவிடும். தினந்தோறும் ஒரு இனிப்பை குறைப்பதுதான் தகுந்த வழி. பழச்சாறு, எலுமிப்பழம் போன்ற இயற்கை இனிப்பை தேர்ந்தெடுத்து மூளையை பாதுகாத்துக் கொள்ளலாம். பழக்கம் நான்கு, திரை நேரம் பெருக்கம். மிக மிக நீண்ட நேரம் தொலைபேசி திரையை பார்த்தால் கண் பார்வை மட்டுமல்ல, முன்பகுதி கவனம் கூட தடுமாறிவிடும். நமது வலது மூளை தாழ்பாடு போல பின்வாங்கி விடுகிறது. ஒவ்வொரு முப்பது நிமிட திரை வேலைக்கும் முப்பது வினாடி தொலைக்கொண்டி பார்வை உடற்பயிற்சி எனும் ஓய்வை இணைத்துக் கொள்ளுங்கள்.
பழக்கம் ஐந்து, உடல் அசைவு இல்லை. ஒரே நிலையில் உட்கார்ந்து நாளை கடந்துவிட்டால் இரத்த ஓட்டம் மெதுவாகிறது. அந்த பின்விளைவாக மூளை ஊட்டச்சத்து குறைநிலை ஏற்படுகிறது. கணினி முன் வேலை செய்யும் இடையே ஐந்து நிமிடம் எளிய இடைவேளை பயிற்சி, கை சுற்றல், இடுப்பு சுழல், உள்ளங்கால் யோகா போன்றவை. பழக்கம் ஆறு, முழுச் சத்தத்தில் தலையொலி. காதில் முழு ஒலி உட்புகுவதால் கேள்விச் செறிவு மட்டுமல்ல, முன்பகுதி கழுத்து நரம்பு கூட அத்தளர்வை கையில் கொள்கிறது. துடிப்பு கணப்பிறகளை தெரிந்து கொள்ளாத அளவுக்கு தண்ணீர் கசியவிடும். தலையொலி புழுகரை இருபது சதவீதம் குறைத்து சீரான ஒலியால் மூளை பசப்பை நிறைத்து விடலாம். பழக்கம் ஏழு, எதிர்மறை செய்தி நச்சு. அவசர வணிகம் நடத்தும் செய்தி பிரச்சாரம் ரசிக்காத துக்க திணை விதையை தொடர்ந்து விதைக்கிறது. மூளையில் உள்ள உணர்ச்சி மையம் கடுமையாக வேலை செய்யத் தொடங்கியதால் தீர்மானம் எடுப்பதற்குமான முன்பகுதி சுருங்குகிறது. தினசரி செய்தியை இறுக வைத்து ஒரு பார்வை செய்தியை ஆய்வு செய்யும் பழக்கம் அங்கேயே நிறுத்திவிடுங்கள். அதற்கு மாற்றாக ஒரு பர்மபுழு நகைச்சுவை கட்டுரை எடுத்து படிக்கவும். பழக்கம் எட்டு, தனிமைச் சூழல். மக்கள் பரிமாற்றமில்லாத நிலை மூளையின் ஒத்துழைப்பு சத்திரத்தை வரடலாக்குகிறது. தொலைநோக்கு பரிமாணங்களில் தனிமை உணர்வு மூளை ஈரப்பதத்தை உலர்த்தி கிளுகிழுக்கிறது. வாரத்தில் குறைந்தது இரண்டு முறை நண்பர் சந்திப்பு, குடும்ப உரையாடல், சிறு பிள்ளையோடு விளையாடுவது கூட சுத்தமான மூளை ஊட்டம். மூளை என்பது மெய் திரைத்தடம் அல்ல, அது மதிப்பீடு செய்யும் மடிப்பு. இந்த எட்டு பழக்கங்களை குறைத்த பிறகு உங்கள் எண்ணங்கள் பசுமையுடன் வெளியே வரும். தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு, பொழுதுபோக்கு என்று நீங்கள் தேடி வந்த நான் தகவு வாசல் திறந்து நின்று கொள்கிறது. இப்போது செயலில் இறங்குங்கள். இந்த எட்டு பழக்கங்களில் மூன்று பழக்கங்களை தேர்ந்தெடுத்து ஒரு வாரம் முறையாக கட்டுப்படுத்துங்கள். வார முடிவில் எந்த மாற்றம் ஏற்பட்டது என்று கருத்து பகுதியில் பகிருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு உதவியதாக இருந்தால் விருப்பம் பட்டனை அழுத்தி நான் என் மூளை காப்பாற்றத் தொடங்கிவிட்டேன் என்பதை பகிருங்க. மேலும் இந்த தொடர் வீடியோக்களை தொடர பெல் சின்னத்தை அழுத்துங்கள். இன்றே புதுப்பித்து நாளை புதிது உருவாக்குவோம். இந்த காணொளி கல்வி நோக்கத்துக்காக மட்டுமே. உடல்நலம் தொடர்பான கவலைகள் இருந்தால் நிபுணரிடம் ஆலோசனை பெறுங்கள்.